என் தங்கப்பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வந்திருக்கிறேன். என்னவென்று தனிமையாகவே கேட்டுவிடு. யாரிடமும் சேர்ந்து கொண்டு இதை நீ கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உனக்காக நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நேரமானது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லப் போகின்றது. உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் முன்னின்று நான் நடத்தி கொடுக்க வரப்போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு என்னவென்றே தெரியாமல் போயிருக்கிறது. ஆனால் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை இனிமேல் உனக்கு வாழ வைக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் நான் உன் இல்லத்தில் இருந்து உன்னோடு பேச நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. உன் இல்லத்தில் நின்று உனக்காக நான் பேச வருகின்ற இந்த நேரம் இனி எல்லாவற்றிலும் என் பிள்ளை கவனமாக நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவெல்லாமும் உனக்கு நடக்கும் காலம் இனி அத்தனையிலும் நீ விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாமோ உனக்கு நடக்கும் இந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத ஒரு வெற்றியை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை தேடி என்ன விஷயங்கள் வருகிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. வாழ்க்கை முழுமைக்குமே நாம் எதையாவது தேடிக்கொண்டே இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்துகிறது என்பதனையும் நீ கவனிக்க வேண்டும். உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொன்றையும் தொலைப்பதற்கு பதிலாக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் தெளிவுபடுத்தி கொண்டே இருந்தோமானால் எல்லாமுமாக நம் வாழ்க்கை என்னவாக மாறுகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும்.
என் பிள்ளையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் ஒருபுறம் வைத்துவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் மாறிவிடும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிச்சயமாக தந்துவிடும். உன்னை தேடி நான் கொடுப்பது எல்லாமும் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைக்கும் பல விஷயங்கள், உனக்குள் இருக்கின்ற பல சந்தோஷங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற பல நம்பிக்கைகளை என்னவென்று வெளிப்படுத்த வேண்டும் அல்லவா? அம்மாவினுடைய அன்பினால் நீ இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பெற்று கொண்டதும் போதும், நீ இழந்ததும் போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல வேதனைகளை தந்திருக்கிறது என்பதனை நான் அறிவேன். ஆனால் இவை எல்லாவற்றையுமே தாண்டி உனக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை எதை எதையும் யோசித்து கொண்டு உனக்கு நான் இன்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி ஒவ்வொன்றிலும் உனக்கான மனநிலையை நீ மெருகேற்றிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வராகி நான் இருந்து சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் அடைந்தது எல்லாமும் போதும். இனி எந்த ஏமாற்றங்களும் உன்னை தொடராதபடி இந்த வராகி உன்னை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் நான் கொண்டு வருகின்றேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் கட்டாயமாக நல்வழிப்படுத்தி தருகின்றேன். என் தங்கமே, இன்று நான் தனிமையில் உன்னை இந்த வார்த்தைகளை கேட்கச் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. தனிமையில் நின்று இந்த விஷயத்தை நீ யோசிக்க வேண்டும் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ புரிந்து கொண்டதற்கும் ஒரு காரணம் உண்டு. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருக்கின்ற ஒருவர் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களில் பங்கெடுத்து கொள்வது போலத்தான் இருக்கிறார். ஆனால் மனமுழுக்க கெட்ட எண்ணங்கள், மனமுழுக்க தீய சிந்தனைகள், மனதில் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் இவர்களுக்குள் நல்ல விஷயங்களே இல்லை. மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் காயங்களையும் எப்படி கொடுக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு வேதனைகளை எல்லாம் எப்படி தர வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்று ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது சில காலமாக நீ விழித்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ கவனித்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ கவனிக்க தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கவனங்கள் எல்லாம் சரியாகி விட்டதனால் சுற்றி இருப்பவர்களுக்கு அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விட்டது. இது எப்படி நடக்கிறது? நாம் இவர்களோடு தானே இருக்கின்றோம், எதிர்மறையான எண்ணங்களை தானே இவர்களுக்குள் விதைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் எப்படி நடக்கிறது என்பது எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமலும் உனக்குள் மேலும் பல துன்பங்களையும் காயங்களையும் கொடுக்கும்படி இவர்கள் நின்றுவிட்ட பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்திவிடக் கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாதல்லவா? உனக்காக இந்த வராகி முன்னின்று ஒவ்வொன்றையும் செய்ய எண்ணிவிட்ட பிறகு இனி உனக்கு கஷ்டமோ கவலையோ இந்த வாழ்க்கையில் ஒரு நொடிப்பொழுதிலும் தேவையில்லாத விஷயங்கள். இன்பமோ துன்பமோ எதுவென்றாலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டும். இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ எதற்காகவும் நீ எதை பற்றியும் யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. எந்த இடத்தில் உனக்கு காயங்கள் அதிகமாக கிடைக்கிறதோ அந்த இடத்திலிருந்துதான் உன்னுடைய வெற்றி ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. அந்த இடத்திலிருந்துதான் உன்னுடைய வெற்றிக்கான அத்தனை விஷயங்களும் உன் முன்னால் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதை எல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாம் நின்று நமக்கான தருணங்களை நாம் என்னவென்று நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் அத்தனை அதிசயங்களையும் நாம் சரியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
மனமுடைந்து விடாமல் என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு இருக்கிறதல்லவா? நீ செய்யக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல உண்மைகளை எடுத்துச் சொல்கிறதல்லவா? இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள். இதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த நேரம் இந்த விஷயம் என்று இவை ஒவ்வொன்றையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. ஏகப்பட்ட இன்னல்களையும் சோதனைகளையும் உனக்கு தந்திட்ட இந்த வாழ்க்கையில் இனிமேல் என் பிள்ளை எந்த இடத்திலுமே நீ கலங்கி நிற்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. உன்னுடைய முயற்சியை நான் அறிவேன். உனக்குள் இருக்கின்ற திறமையை நான் அறிவேன். நீ எந்த வகையில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைக்கிறாய் என்பதனையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த நேரத்தையும் எதிர்பார்த்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. நீ வேண்டும் என்று நினைத்தாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்காக நான் வருவேன். அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்து பார்த்து எதையுமே யோசித்து வருந்திக் கொண்டிருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றி நான் இருக்கக்கூடிய நேரங்களை நீ நிச்சயமாக கவனிக்கத்தான் வேண்டும். உன்னை என்றும் என்றென்றும் நான் நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை நான் இருக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன சொல்லி தருகிறது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதை எதையோ நினைத்து இனிமேலும் நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதை எதையோ யோசித்து என் குழந்தை இனியும் நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உனக்கு நட எல்லாவற்றையும் நல்லபடியாகவும் உன் வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை உணர்ந்தும் நான் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் மாற்றித்தர துணிந்திருக்கிறேன். இந்த தருணத்தை நீ விட்டு விடாதே. இந்த நேரத்தில் எதையும் நீ தொலைத்து விடாதே. உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி சொல்லி தந்துவிடும் என்பதனையும் நீ மறக்காதே. எதையுமே யோசித்து கொண்டு நாம் எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து கொண்டிருக்காது. உனக்கான நேரம் வரும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பல நன்மைகளை கொடுத்து நான் நம்பிக்கையோடு வாழ வைக்க எண்ணுகிறேன். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உனக்கு புரிய வைத்து உன்னை பெருமகிழ்ச்சியோடு நான் நிலைக்கச் செய்கிறேன். அத்தனைக்குமான காரணங்கள் ஒன்றே ஒன்று, நான் உன் மீது கொண்ட அன்பும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும். இந்த நம்பிக்கையை கைவிடாமல் நீ இருந்து விட்டாலே போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியாக உன் வசமாக கிடைக்கப் போவதையும் நீ புரிந்து கொள்வாய். யார் என்ன சொன்னார்கள், யார் எதை நினைத்தார்கள், யார் எதை பற்றி பேசினார்கள் என்பதல்ல இங்கு பேச்சு அல்ல. யார் என்ன பேசினாலும் எதை சொன்னாலும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது போல அதிசயம் நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. நீ விரும்பியது போன்ற ஒரு மாற்றம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. அதனால் இதை இனியாவது என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராக இரு. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு தந்தது போன்ற வேதனைகளை யாருக்கும் கொடுத்ததில்லை என்று தான் நினைக்கிறாய். ஆனால் உன்னை விட அதிகப்படியான துன்பங்களிலும் வேதனைகளிலும் சிக்கி தவிக்கின்றவர்கள் இங்கு ஏராளமானவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் எல்லாவற்றிலும் நீ சரியான புரிதல் கொண்டு உனக்கு வேண்டியபடி அத்தனையிலும் மனமுடைந்து விடாமல் உனக்கு சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே சரியாகவே உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு அதிசயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நல்லது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வந்து உனக்கு தருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வந்து கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெளிவுபட புரிந்து கொள்வாய்.
இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. இத்தனை காலம் பட்டது எல்லாம் உனக்கு நல்ல பாடத்தை தந்திருக்கிறது. யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வுகளை கொடுத்திருக்கிறது. உன் வீட்டில் இருப்பவர்களும் உன் உடன் பிறந்தவர்களும் நிச்சயமாக சில நேரங்களில் உன் மீது பொறாமைப்படத்தான் செய்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறார்கள். அதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருமே அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிடவில்லை. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெளிவுபடுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல திருப்பங்கள் நடக்கும். அம்மா நடத்தி கொடுப்பாள் என்பதனை மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.